ஊதிய உயர்வு, பதவி உயர்வு வழங்குவதில் உள்ள சிக்கல்களை களைதல் உள்ளிட்ட 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நியாய விலைக்கடை ஊழியர்களை மாலை 6 மணிக்கு மேல் வீடு வீடாக சென்று கைரேகை வாங்க சொல்வதை நிறுத்த வேண்டும், நகை ஏலம் விடுவதில் ஏற்படும் இழப்பை நஷ்ட கணக்கில் சேர்க்க வேண்டும், ஊதிய உயர்வு, பதவி உயர்வில் உள்ள சிக்கல்களை களைய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் 25ஆம் தேதி முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் எச்சரித்தனர்.
MSC திட்டத்தை கைவிட வேண்டும். ரேஷன் கடை பணியாளர்கள் 6 மணிக்கு மேல் கைரேகை பதிவு செய்து ரத்து செய்ய வேண்டும். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் ஏற்படும் தொழில் நகை ஏலவிட்ட தொகையை நட்டக்கணக்கில் கொண்டு செல்ல வேண்டும் உள்ளிட்ட 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களது கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் எதிர்வரும் 25/3/2024 தேதி காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதேபோல் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் 100க்கும் மேற்பட்ட கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது நியாயமான கோரிக்கைகளுக்கு அரசு செவி சாய்க்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
வேலூர் மாவட்ட கிளையின் சார்பாக மாநில தொழிற்சங்கத்தினுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற 26 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற இன்று வேலூர் மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நல்லதொரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளோம். ரேஷன் கடை பணியாளர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் உள்ளது. அந்த பிரச்சனைகளை களையும் பொருட்டு குழு அமைத்து அதற்குண்டான அனைத்து தீர்வுகளையும் ஏற்படுத்தி கொடுக்குமாறு மாநில அரசாங்கத்தை இந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி அரியலூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலும் 100க்கும் மேற்பட்ட கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.